ஒரு எழுத்தாளரை அறிந்து கொள்வதற்கு அவரோடு நேரடியாக உரையாடினால்தான் அவரை அறிந்து கொள்ள முடியுமா? அவருடைய எழுத்தை படிக்கிற போது அவர் யார் என்று எனக்குள்ளே ஒரு பிம்பம் கிடைக்கிறது அல்லவா? அதை தாண்டி பேச்சினால் எதை புரிந்து கொண்டு விட முடியும்? ஒரு எழுத்தாளருக்கும் அந்த எழுத்தாளரை நேசிக்கிற ஒரு வாசகிக்கும் அல்லது வாசகருக்கும் இருக்கிற பந்தம் என்பது இரத்த சம்பந்த உறவை விட ரொம்ப ரொம்ப வலிமையானது. ரொம்ப சிம்பிளா ஒண்ணு சொல்லியிருக்காரு, how to fight your battles என்று வள்ளுவர் சொல்லுகிறார். வினை வலியும் தன் வலியும் மாற்றான் வலியும் துணை வலியும் தூக்கிச் செயல். இவ்வளவுதான் திருக்குறள். இது ஒரு கவிதையான கவிதை தான். ஆனா இது ஒரு ஆணை மாதிரி, இது ஒரு கட்டளை மாதிரி நமக்கு சொல்றாரு. சில பேரு ஓன்னு சண்டைக்கு போயிடுவான், அப்புறம் தான் தெரியும் எதிரில் இருக்கிறவன் பெரிய வஸ்தாதுன்னு. இவன் முதல்ல போயிடுவான், அப்புறம் சண்டை என்ன ஆகும்? ஒரு நிமிஷத்துல முடிஞ்சு போயிடும், நம்மால் கீழே கிடப்பான். வள்ளுவர் சொல்றாரு, ஏ முட்டா பயலே, சண்டைக்கு போறதுக்கு முன்னாடி சில விஷயம் யோசி. என்ன யோசிக்கணும் சாமி? முதல்ல நீ போடுற சண்டை எவ்வளவு பெரிய சண்டைன்னு பாரு. ரெண்டாவது உனக்கு எவ்வளவு தம் இருக்கு, எதிரில் இருக்கிற ஆளுக்கு எவ்வளவு தம் இருக்குன்னு பாரு. அதுக்கப்புறம் கூட நீ சண்டைக்கு போயிடக்கூடாது. உனக்கு நண்பர்கள் இருக்காங்கல்ல, வடிவேலுக்கு பின்னாடி சில பேர் இருப்பாங்களே, பார்த்திருக்கீங்களா? கட்டத்துறைக்கு பின்னாடி ரெண்டு மூணு பேர் இருப்பாங்கல்ல, இந்த கோட்டை தாண்டி நீயும் வரக்கூடாது நானும் வரக்கூடாது அப்படின்னு திரும்பி பார்த்தா ஒரு பயிலும் இருக்க மாட்டோம், எல்லாரும் ஓடி இருப்பாங்க. உனக்கு வாச்ச நண்பர்கள்லாம் அப்படி இருந்தா படையாத்தான் வந்தாங்க, ஏ சண்டைக்கு வரியானு அத்தனையும் ஓடி போயிட்டான். திரும்பி பார்த்தா ஒரு ஆள் இல்லை. வள்ளுவர் சொல்றாரு, வினை வலியும் தன் வலியும் மாற்றான் வலியும் துணை வலி. யாருடைய துணை? உன்னுடைய துணைவர்கள், அவனுடைய துணைவர்கள், எல்லாத்தையும் அசஸ் பண்ணி நீ ஜெயிப்பான்னா பேட்டில் ஃபீல்டுக்கு போ, இல்லாட்டா போகாதன்னு. நம்ம சில பேர் அவமானப்படுத்துறாங்கல்ல, கஷ்டமா இருக்குல்ல, வீட்டுக்கு போய் அழுதிருப்பீங்க அப்பப்ப, அப்படிதானே? என்ன அப்படிலாம் பேசிட்டு அங்கேயே நான் சுட சுட கேட்டிருப்பேன், கேட்டிருக்க வேண்டியது தானே, என்ன கேட்கறதுன்னே தோணலாங்க. வீட்டுக்கு போய் ராத்திரி சோத்தை தின்னுட்டு படுக்கும்போது ஐயோ இப்படி பதில் சொல்லியிருக்கலாம்ல, இன்னுமே தோணி என்ன செய்ய? அங்க இல்ல நீ யோசிச்சிருக்கணும். அலுவலகத்தில் அவமானம், வியாபாரத்தில் அவமானம், பொது இடங்களிலே அவமானம், நெஞ்சம் கொதித்து போகிறது. So life is a battle. வாழ்க்கை என்பது போர். இந்த போரை எப்படி செய்ய வேண்டும் என்று வள்ளுவர் சொன்னார். இந்த வள்ளுவர் சொல்லி எனக்கு புரிவதோடு ஒரு சின்ன பொண்ணு ரொம்ப அழகா அதை சொல்லி கொடுத்துட்டா. வைஷாலி கேள்விப்பட்டிருக்கீங்களா? செஸ் கிராண்ட் மாஸ்டர் பிரக்ஞானந்தாவினுடைய அக்கா அந்த பொண்ணு.
அவளும் கிராண்ட் மாஸ்டர் தான், சின்ன பொண்ணு. இப்ப அந்த டாடா ஸ்டீலினுடைய செஸ் காம்படிஷன் ஒண்ணுத்துல வைஷாலி விளையாட போறா. வைஷாலியோடு விளையாடுகிறவர் ஒரு உஸ்பெகிஸ்தான் வீரர். உஸ்பெகிஸ்தான் ஒரு நாடு இருக்கு, அந்த நாட்டினுடைய கிராண்ட் மாஸ்டர் அந்த ஒரு பையன் நல்ல வெளவெளேர்னு ஏழு அடி இருக்கான். நம்ம பாப்பா எப்படி இருக்கும்? நம்ம ஒரு பாப்பா மாதிரி இருக்கு, சின்ன பாப்பா அது. இப்போ செஸ் விளையாட்டு டோர்னமெண்ட்ல ஒரு எழுதப்படாத விதி, இல்லை எழுதப்பட்ட விதியே, யாரோட நீ விளையாடினாலும் முதல்ல போன உடனே கை குலுக்கணும். உன்னோட ஆப்போனண்ட் யாரா இருந்தாலும் நீ கை கொடுக்கணும். விளையாடி முடிச்சு யார் ஜெயிச்சாலும் சரி, நீ ஜெயிச்சாலும் சரி, அவன் ஜெயிச்சாலும் சரி, கை குலுக்கணும். இது மரியாதை, இது நாகரீகம், இது அடிப்படை. வைஷாலி போன உடனே பட்டுன்னு கையை நீட்டிட்டா. அந்த அந்த பையன் கூட பார்க்கல, அந்த ஒப்போனன்ட், அந்த உஸ்பெகிஸ்தான் வீரர், இவன் முகத்தை கூட அவன் பார்க்கல. அப்படியே மூஞ்சியை அவன் லேட்டா வேற வந்திருக்கான். மேட்ச் ஆரம்பிக்கிறதுக்கு மூணு நிமிஷம் அவன் லேட்டா வந்திருக்கான். வந்து இவன் கை கொடுத்தப்ப மூஞ்சியை திருப்பிக்கிட்டு அவன் காய் நகர்த்த ஆரம்பிச்சான். இதெல்லாம் பாருங்க, தற்செயலா நடப்பது அல்ல. நாம நினைப்போம் தெரியாம செஞ்சிருப்பானோ, ஒண்ணும் கிடையாது, எல்லாம் பிளானு. நீ இப்படி பண்ணும் போதே எதிராளியினுடைய மனம் வந்து கொஞ்சம் சோர்ந்துரும். அந்த சோர்வை நீ பயன்படுத்திக்கணுன்றதுக்காக இதெல்லாம் டெக்னிக் பாருங்க. இந்தியாவை ஆஸ்திரேலியாவை மேட்ச் விளையாட போனா ஆஸ்திரேலியன் பிளேயர்ஸ் இந்தியன் பிளேயர்ஸ் கண்ணா பின்னான்னு பேசுவோம். எதுக்கு பேசுனா அவனுக்கு வேர்ட்ஸ்ல கண்ட்ரோல் இல்லையா? அதெல்லாம் கிடையாது. அந்த வார்த்தையை கேட்டு மனம் சுருங்குகிற போது கையும் சுருங்கிடும், காலும் சுருங்கிடும். இதெல்லாம் சைக்கலாஜிக்கல் கேம். உங்களுடைய விரோதிகள் சில சமயம் அவங்கள கவனிக்காத மாதிரியே இருப்பாங்களே. நீங்க எதிரில் வருவீங்க, பார்க்காத மாதிரியே போவீங்களே. உடனே உங்க நீங்க வீட்டுல போய் சொல்லுங்க, அவன் நிஜமாவே கவனிச்சிருக்க மாட்டான், ஒரு புண்ணாக்கும் கிடையாது, கட்டாயம் அவங்கள கவனிச்சிருக்கான். ஆனா கவனிக்காத மாதிரி போறதுதான் கெத்துன்றதுனாலதான் கவனிக்காத மாதிரி போயிருக்கான், அப்படித்தானே? ஸோ இதெல்லாம் டெக்னிக்ஸ். வைஷாலி என்ன பண்ணிருக்கலாம், பேன அழுதுருக்கலாம். நாம இருந்து ஒரு வேளை அழுதுருப்போம், கை கூட கொடுக்கல, நான் அதனால தான் தோத்து போனேன். வைஷாலி அதெல்லாம் ஒண்ணும் செய்யல. அவன் முகத்தையே அவ பார்க்கல. அவ பார்த்தது அந்த அறுபத்தி நாலு கட்டங்களை மாத்திரம்தான். அதை மாத்திரமே பார்த்தாள். பத்து நிமிஷத்துல அவனை ஜெயிச்சு காமிச்சாள். பத்தே நிமிஷம். அதுக்கப்புறமா அவர் வந்து மன்னிப்பு கேட்டாரா, இன்னுமே மாப்பிள்ளை நீ மன்னிப்பு கேட்காம இருக்க முடியாது மாப்பிள்ளை, நாங்க ஜெயிச்சிட்டோம்ல. உங்களை அவமானப்படுத்தியவர்களுக்கு நீங்கள் கொடுக்க வேண்டிய பதில் ஒன்றே ஒன்றுதான், வென்று காட்டுவது. அந்த வெற்றி ஈஸியா வராது. வைஷாலி ஜெயிச்சானா ஃப்ளூக்கில் ஜெயிக்கல, அவ உழைச்ச உழைப்பு அப்படிப்பட்ட உழைப்பு, அவ பட்ட பாடு அப்படிப்பட்ட பாடு, அது அன்னைக்கு கை கொடுத்தது. அவமானங்கள் என்பது நம்முடைய வெற்றியை உறுதி செய்வதற்காக கடவுள் நமக்கு கொடுக்கிற வாய்ப்புகள் என்று நினைக்கிறவர்கள் கட்டாயமாக வெற்றி பெறுகிறார்கள். ஆனா நான் இங்க பேச வந்து க-, நிறைவா சொல்ல போது இந்த, இந்த ஃபைட்டு நமக்கு தேவை, இந்த பேட்டில்ஸ் தேவையா இருக்கு, இந்த போராட்டங்கள் வாழ்க்கையில் இருக்குதானுங்க. பெத்த பிள்ளைகளோட சண்டை இருக்குங்க, பெத்த பிள்ளையோட சண்டை இருக்கு. அவர் தான் எல்லாத்தையும், ரேமன்ஸனுடைய தலைவர் சின்ஹானியா என்கிறவர், அவர் தான் அந்த பிராண்டையே கட்டமைச்சாரு. இன்னைக்கு அவரோட மகன் அந்த வீட்டுல அவரை இருக்க விடாம அவர் ஒரு த்ரீ பெட்ரூம் அப்பார்ட்மெண்ட்ல வசிக்கிறாரு. பையன் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டான். இப்படி எல்லாம் இருக்குதானே? வாழ்க்கை என்பது போராட்டமாகத்தான் இருக்கிறது. இந்த போராட்டத்தில் நாம் ஜெயிக்க வேண்டும், வேறு வழி கிடையாது. போராட வேண்டும், வேற வழி கிடையாது. வாழ்கிற கடைசி நாள் வரை போராடு. சுற்றும் வரை பூமி, சுடும் வரை நெருப்பு, போராடும் வரை மனிதன். நீ மனிதன், போராடிட்டு தான் இருக்கணும். ஆனா இந்த போராட்டத்திலே இருந்து இருந்து இதயம் சுருங்கி விடாமல் இருப்பதற்கு நமக்கு ஏதாவது ஒன்று, ஒரு பிடிமானம் தேவை என்றால் அது கவிதை. அது வாழ்க்கையை பற்றியும் மனிதர்களை பற்றியும் நம்பிக்கைகளை விதைக்கிற கதைகளும் கவிதைகளும் தான் நாம் வாழ்வதற்கு தேவை.